இந்த மக்களே, நம்ம புதுசாக லில்லி செடி வாங்கியிருக்கோம். அதை வந்து எப்படி வந்து நடவு செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து கிழங்கு மூலயமா வளரக்கூடியது. கிழங்கா இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேர் மூலியமாக பரவாத இருந்தாலும் சரி, இதை எப்படி நடவுன்னு பார்க்கலாம். வாங்கின உடனேயுமே தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற போட்டுடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டெய்னர் வந்து கீழே வந்து ஓட்டையை துணி வச்சு கூட அடைச்சிக்கலாம். நான் க்ளூகன் போட்டு ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா மாட்டு சாணம் வந்து நல்லா காஞ்சு போன சாணம், இல்லாட்டி ஆட்டு எருவு எடுத்துக்கணும். இந்த மாதிரி வீட்டுக்கு கிடைக்கிற பக்கத்தில் இருக்க மண்ணே போதுமானது தான். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா ஊற்றி ஊற விடணும், மண் கீழே போகிற வரைக்கும். அதுக்கப்புறம் கிழங்கு எடுத்துட்டு கிழங்குல வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற வேரெல்லாம் கட் பண்ணிவிட்டு லைட்டாக முக்கி விட்டா போதும் ஃப்ரெண்ட்ஸ். கிழங்கு முக்கிட்டதுக்கப்புறம் என்னென்னா ரொம்ப அடியில் வச்சிடக்கூடாது, லைட்டாக மேலாப்பில் வர மாதிரி அந்த முளப்பு வந்து வெளியில் லைட்டாக தெரியணும். அந்த கை வச்சு காட்டுற மாதிரிங்களா, அந்த மாதிரி முளப்பு தெரியணும். அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.